தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில் முவஃபிக்கில் முஈன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸாதிக்கில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாம் அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு தராவீஹ் ஓதிய ஜுசுவில ஒரு வசனத்திலே அல்லாஹ் ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்கிற உபதேசத்தை சொல்லுகிறான். திருக்குர்ஆனிலே இரண்டு மூன்று இடங்களிலே இதே வாசகத்தை கொண்டும் வேறு பல வச வாசகங்களை கொண்டு பல இடங்களிலேயும் அல்லாஹ் மனிதனுக்கு அறிவுறுத்துகிறான். இந்த உலகத்தில் நாம் இரண்டு விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, எல்லாமே எனக்கு தெரியும் என்று ஒரு மனிதன் இருக்கவே முடியாது. நீங்கள் அறியாதவர்களாக இருக்கிற போது அறிந்தவர்களிடத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற போதே எல்லா துறைகளிலும் நாம் அறிந்தவர்களாக இருக்க முடியாது. இரண்டாவது, அடுத்தவர்களிடத்தில் கேட்டு பெறுதல் என்பது இஸ்லாத்தில் வலியுறுத்தப்படுகின்ற ஒன்று. கல்வி விஷயத்தில், காசு விஷயத்தில் கிடையாது. அன்பிற்குரியவர்களே, உலகத்தில் பெரும்பாலான மனிதர்கள் மனக்குழப்பத்தில் இருக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு ஆங்கில உரை பேசக்கூடிய ஒரு மனநல மருத்துவருடைய காணொலியை பார்க்க நேர்ந்தது. அதிலே அவர் சொல்லுகிறார், உலகில் வாழுகிற எழுபது சதவீத மனிதர்கள் மனக்குழப்பத்தில் இருக்கிறார்கள். பெரிய அளவிற்கு இல்லாவிட்டாலும் சின்ன சின்ன விஷயங்களிலாவது மனக்குழப்பம் அடைந்து அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவிக்கிறார்கள். அதில் தீர்வு என்று அவர் சொல்லுகிற விஷயங்களில் முக்கியமான ஒன்று, குறிப்பாக மாணவர்களுக்கு அவர் பேசுகிறார். ஏதாவது மனக்குழப்பம் என்றால் நீங்கள் உங்களுடைய பெற்றோரிடத்தில் மனம் விட்டு பேசிவிடுங்கள். அல்லது பெற்றோரிடத்தில் பேச முடியாத விஷயம் என்று நீங்கள் கருதினால் உங்களுடைய நண்பர்களிடத்தில் அல்லது பெண் பிள்ளைகளாக இருந்தால் தோழிகளிடத்தில் மனம் திறந்து பேசிவிடுங்கள். இந்த மனம் என்பது பலூன் போல, அதில் காத்து நாம் அடிக்க அடிக்க அது விரிந்து கொண்டே போகும்.
ஒரு அளவுக்கு மேல் அது தாங்காத போது வெடித்து சிதறிவிடும். அதே போலதான் நம்முடைய மனமும் சில பிரச்சனைகளை மனதிற்குள்ளேயே நாம் வைத்திருப்போம். யார்கிட்டையும் சொல்ல வேணாம், நம்ம பார்த்துக்கலாம், யாரும் சொன்னா கவலைப்படுவாங்க, அல்லது தீர்வு கிடைக்காது, அல்லது இழிவா போயிடும், ஏதோ ஒரு காரணத்திற்காக நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் பிரச்சனைகளை யாரிடத்திலும் சொல்லாமல் மனதிற்குள் தேக்க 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 ஒரு கட்டத்தில் அது தாங்க முடியாத போது வெடித்து சிதறிவிடும். இது ஆபத்து என்கிறார்கள் மனநல மருத்துவர்கள். திருக்குர்ஆனில் அல்லாஹ் ஒற்றை வரியிலே இதற்கு மிகச் சுலபமாக சொல்லுகிறார். ஃபஸ்அலு அஹ்ல திக்ர் இன் குன்தும் லா தஅலமூன். மனநல மருத்துவர்கள் யாரிடமாவது ஒப்படைத்து விடுங்கள், கொட்டி விடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹ் இன்னமும் திருத்தமாக சொல்லுகிறார், எல்லோரிடத்திலையும் உங்கள் பிரச்சனையை கொட்டி விடாதீர்கள், துறை சார்ந்தவர்களிடம் கொட்டுங்கள். வியாபாரத்தில் பிரச்சனையா மனைவியிடத்தில் நம்ம வந்து புலம்பலாம், ஆனா தீர்வு கிடைக்காது. நம்முடைய பாரங்களை இறக்கி வைக்கலாம். நமது துறை சார்ந்தவர்களிடத்தில் சொல்லி ஆலோசனை பெற வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறார். நமக்கு ஏற்படுகிற பிரச்சனை மார்க்கம் சம்பந்தப்பட்டதா, அதை ஆலிம்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதை மற்றவர்களிடத்தில் புலம்புவதிலே பயனில்லை. நமக்கு ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சம்பந்தப்படுபவர்களிடத்தில் கேட்கிற போதுதான் நமக்கு தெளிவான தீர்வு நமக்கு கிடைக்கும். நாம் பெரிய வசதி படைத்தவர்களாக இருக்கலாம், பெரிய புத்திசாலியாக இருக்கலாம், மக்கள் எல்லாம் பாராட்டுகிற வகையில் பெரிய ஜாம்பவானாக எல்லா துறைகளிலும் இருக்கலாம். ஆனால் ஒரு பிரச்சனை என்று வருகிற போது நாம் தண்ணிக்குள் மாட்டிக்கொண்டவர்களை போலத்தான். எனக்கு ரொம்ப நல்லா நீச்சல் தெரியும், ஆனா தண்ணிக்குள்ள மாட்டிக்கிட்ட வேற வழி தெரியல வெளியே வர்றதுக்கு, கண்ணு முழிச்சாதானே எந்த பக்கம் போறதுன்னு தெரியும், உள்நீச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன் எனக்கு பாதை தெரியல அப்படின்னு சொன்னா ஒண்ணு வெளியில இருக்கிறவங்க பேச்சை கேட்கணும், அல்லது கண் தெரிகிற வரைக்கும் பாதையை தேடணும். அதே போலதான் நமக்கு பிரச்சனை என்று வருகிற போது இயல்பாகவே நம்முடைய மூளை முடங்கிவிடும், செயல்பட முடியாது, தத்தளிப்போம், என்ன செய்யறதுன்னு தெரியாது. அதுக்குதான் அல்லாஹ் சொல்றான், பிரச்சனைகள் என்று வருகிற போது நீங்கள் அறிந்தவர்களிடத்துல பேசுங்கள், என்ன செய்யலாம், முறைப்படி எப்படி வெளியே வரலாம். சாதாரணமாக ஒரு ரோட்ல வண்டி ஓட்டி போட்டு ஓட்டிக்கிட்டு போறோம், எதிர்த்தாப்புல வரக்கூடிய ஒருத்தர் அந்த பக்கம் போகாதீங்க, வழி இல்லை, வெட்டி போட்டிருக்காங்கன்னு சொல்றாரு. நம்ம கேட்போமா கேட்க மாட்டோமா? நீ என்ன சொல்றது, நான் போறேன் பாருன்னு போயிட்டு திரும்பி வரதான் செய்யணும், நேர விரயம். நாம ஏத்துக்கிறோம் அதை. ஏன்னா அந்த பாதையில போனவருக்கு அனுபவம் இருக்குது, நம்மளை விட அவர் தெரிஞ்சிருக்கிறார். அதே போலத்தான் வாழ்க்கையிலும் மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய உபதேசங்கள் எல்லாமே ஆசிரியர்கள் சொல்லும்போது கசப்பா தெரியும், பெற்றோர் சொல்லும்போது பிள்ளைகளுக்கு கசப்பா தெரியும். ஒரு கட்டம் வரும்போது ஆமா அப்பயே அவங்க சொன்னாங்க கேட்டிருக்கலாம் தோணும். என்னன்னா நாம் பயணித்து கொண்டிருக்க பாதையை அவர்கள் ஏற்கனவே பயணித்தவர்கள், அதனால் அவர்களுக்கு தான் தெரியும். அதனால் மூத்தோர் உபதேசம் சொல்லுகிற போது முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் என்று சொல்வது போல உபதேசங்கள் சொல்லப்படுகின்ற போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் உங்களுக்கு வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் நீங்களாகவே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறான். அன்பிற்குரியவர்களே, சுவாரஸ்யமான ஒரு கதையை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். மாணவர்கள் இருக்கிறதுனால. ஒரு கொடூரமான அரசன் இருந்தான். அந்த அரசனுக்கு திடீர் திடீர்னு எதேதோ உதிக்கும். மக்கள் நலன்லாம் அவனுக்கு யோசனை வராது. திடீர்னு ஒரு நாள் அவனுக்கு யோசனை வந்தது, இரும்பினால் ஆன ஒரு வேலைக்காரன் நமக்கு வேணும், ரோபோட். அந்த காலத்துல யோசிச்சான். இரும்பு கொல்லன்களை எல்லாம் கூப்பிட்டான். என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணுமோ வாங்கிக்கோங்க, எனக்கு ஒரு இரும்பு மனிதன் வேணும், நான் என்ன வேலை சொன்னாலும் அவன் செய்யணும், அவன் சோர்வடையக்கூடாது, அவனுக்கு ஓய்வே இருக்கக்கூடாது, அபாரமான ஆற்றல் உள்ள இரும்பு மனுஷன். செஞ்சு முடிக்கலைன்னா உங்களை நான் கொன்றுவேன்ட்டான். ஒவ்வொரு இரும்பு கொல்லனையாக அழைத்தான். என்ன மெட்டீரியல் வேணுமானு கேளு, என்னத்தை கேட்டு செய்ய முடியும் அந்த காலத்துல. ஒவ்வொருவராக தோத்து கொண்டே போனார்கள். ஒவ்வொருத்தரையா சாவடிச்சுக்கிட்டே வர்றான். கடைசியில ஒரு கொல்லன், அவன்கிட்டையும் அதே சொல்றாங்க, நாளைக்கு வரைக்கும் உனக்கு நேரம், என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணுமோ வாங்கிக்கோ, நீ எத்தனை நாள் வேணுமோ எடுத்துக்கோ, எனக்கு செஞ்சு கொடுக்கணும். வீட்டுக்கு வர்றார், கவலையோடு இருக்கிறார். மனைவி ரொம்ப பார்த்துட்டு வருத்தப்படுறாங்க, என்ன ஆச்சு, என்ன முகமே சரியில்லை. அவர் சொல்றார், இன்னும் ஒரு நாள் எனக்கு டைமு, நாளைக்கு என்னை கொன்றுவானுங்க, இந்த மாதிரி பிரச்சனை. அப்போ அந்த மனைவி ஒரு ஆலோசனை சொன்னார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இப்படி பண்ணுங்க. அவர் சந்தோஷமா அரசர்கிட்ட வந்தார். வந்து சொன்னார், அரசரே, நீங்கள் சொன்ன ரோபோ செய்யறதுக்கு நான் ரெடி, எனக்கு மெட்டீரியல்ஸ் கொடுங்க. என்னப்பா வேணும்? எனக்கு ஒரு குடம் முழுக்க மக்களுடைய கண்ணீர் வேணும்ன்றார். தண்ணீர் இல்லை, அழுகையினால வர்ற கண்ணீர் வேணும். இன்னொரு குடம் முழுக்க முடியை எரித்து அதிலிருந்து வரக்கூடிய சாம்பல் ஒரு குடம் எனக்கு வேணும்ன்றார். சொல்லிட்டாரா? சந்தோஷமா போச்சு அரசருக்கு. சரி தயார் பண்ணிடுறேன், நாளைக்கு வான்ட்டார். அரசவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை எல்லாம் பிடிச்சி உட்கார வச்சு அழுக வச்சார். கண்ணீர் வேணும்ல, இங்க கண்ணீருக்கு ஒரு தன்மை இருக்குது, வந்துட்டா கொஞ்ச நேரத்திலே காஞ்சு போயிடும். சாதாரண தண்ணீர் மாதிரி ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்காது. கண்ணீருக்கு காயக்கூடிய பவர் ஜாஸ்தி, அதுல உப்பு அதிகம் இருக்கிறதுனால ஒன்றும் வேலையாகல. ஊர்ல இருக்க மக்களையெல்லாம் பிடிச்சி உட்கார வச்சு அழுக வச்சார். கண்ணீர் சேமிக்கவே முடியல. அப்புறமா பார்த்தாரு, சரி இதுதான் முடியல, முடியாவது நாம கலெக்ட் பண்ணி சாம்பலை எரிச்சு கொடுப்போம் அப்படின்ட்டு அமைச்சர்களுடைய தலையெல்லாம் மொட்டையடிச்சார். எல்லா முடியையும் எடுத்து எரிச்சு சாம்பலை எடுத்து பார்த்தா ஒரு கையளவு கூட வரல. ஊர்ல இருக்க மக்களுடைய முடியெல்லாம் மொட்டை அடிச்சார், அப்பையும் வரல. கடைசியில புரிஞ்சுக்கிட்டாரு, நாம கேட்டது ராங்கு, அதனால அவன் சொன்ன பதிலும் ராங்கு. அப்புறமா அவனை கூப்பிட்டு கேட்டாரு, உனக்கு இந்த யோசனை எப்படி வந்துச்சு? அப்ப அவன் சொன்னா, என்னுடைய ஆ மனைவி ஆலோசனை சொன்னாங்க, அது பிரகாரம் நடந்தேன். அன்பிற்குரியவர்களே, ஆலோசனை நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்குள்ள ஒரு மாபெரும் ஆற்றல் கொண்டது. நரகவாசிகளை பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், நரகத்துக்கு போகும்போது சொல்ற வார்த்தை, லவ் குன்னா நஸ்மாவு அவ் நாக்கிலும் மா குன்னா ஃபியா சாபி சயீர்.
ஒன்று ஆலோசனை கேட்டு நடக்கிறவங்களா நாங்கள் இருந்திருக்கணும், இல்லை சொந்த அறிவு இருக்கணும். ரெண்டுமே இல்லாதனால இப்போ நரகத்துக்கு வந்துட்டோமேன்னு சொல்லுவாங்களாம். எனவே நாம் எவ்வளவு புத்திசாலிகளாக இருந்தாலும் அடுத்தவர்களுடைய ஆலோசனை கேட்டு மனக்குழப்ப நேரத்திலும் மற்ற நேரத்திலேயும் துறை சார்ந்தவர்களிடத்தில் ஆலோசனை கேட்டு செயல்படுபவர்களாக ஆக.